விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
மகனை மன்னிக்க மாட்டேன், மன்னிக்க மாட்டேன், மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜோ பைடன் தெரிவித்திருக்கிறாரு. இதுதான் மிகப்பெரிய பரபரப்பாக மாறியிருக்கிறது. எலெக்ஷன் வேற வந்துட்டு இருக்கும்போது இப்படி செஞ்சுட்டானே இந்த பையன் அப்படின்றதான் அப்பாவினுடைய மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடனுடைய மூத்த மகன் ஹண்டர் பைடன் வந்து சட்டவிரோதமாக துப்பாக்கி வாங்கி வைத்திருந்த வழக்கில் சிக்கி நீதிமன்றத்துக்கு நடையாக நடந்து வருகிறார். மூளை கேன்சரால் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உயிரிழந்த ஜோ பைடனுடைய இளைய மகன் பியூ பைடன் வந்து மாணவி கடத்தல், அது மாத்திரம் இல்லாமல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவருடைய கார்ல இருந்து ரிவால்வரையும் கொக்கைன் போன்ற போதைப் பொருட்களையும் கண்டெடுத்திருக்காங்க. இது தொடர்பாக அவர் போலீசுக்கு வாக்குமூலம் அளித்த நிலையில நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. போதை பழக்கத்துக்கு அடிமையாகிய ஜனாதிபதியினுடைய மகன் வந்து சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்தார் என்பது இந்த வழக்கு வந்து ஊடக வெளிச்சம் பெறுவதற்கு போதுமான காரணமாக இருந்தது. இதன்படி அமெரிக்காவில் அதிகம் பேசப்பட்டு வருகின்ற இந்த வழக்குல ஹண்டர் பைடன் குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்டால் அவரை நான் மன்னிக்க போவதில்லை அப்படின்னு சொல்லி ஹண்டருடைய தந்தையும் அமெரிக்க ஜனாதிபதியுமான ஜோ பைடன் வந்து அதிரடியாக அறிவித்திருக்கிறார். ஆக குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டால் மாத்திரமே இப்போ வரைக்கும் ஒரு குற்றம் செய்யல அப்படின்றத ஜனாதிபதி ஜோ பைடன் நம்புகிறார் அப்படின்றதான் தெரியுது. அது மாத்திரம் இல்லாம அவருடைய செய்தி குறிப்பில், நான் ஜனாதிபதியாக இருந்தாலும் ஒரு தந்தையாக என்னுடைய மகன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறேன். எங்களுடைய குடும்பம் வந்து நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருக்கிறது. ஒரு தந்தையாக ஒரு மகனுக்கு எப்போதுமே நான் பக்க துணையாக இருப்பேன். ஆட்சியில் உள்ள ஜனாதிபதியின் மீது குற்ற வழக்கு பதியப்பட்டுள்ளது அமெரிக்க வரலாற்றிலே இது முதன்முறை. ஆனாலும் நான் நேர்மை தவற மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நவம்பர் மாதம் அமெரிக்காவினுடைய அடுத்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறப் போகின்றதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இந்த வழக்கினுடைய முடிவுகள் தாக்கம் செலுத்துமா பொறுத்திருந்து பார்க்கலாம். கிரீன்லாந்துல ஒரு வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வைரஸ் வந்து நன்மை பயக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னப்பா சொல்ற அப்படின்றீங்களா? ஓகே, விஷயத்தை முழுமையா சொல்றேன். கிரீன்லாந்துல இருக்கக்கூடிய பனி மூடிய ஆர்டிக் பிரதேசத்துல ராட்சத வைரஸை கண்டுபிடிச்சிருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வகை வைரஸ்கள் வந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றுல முதன் முறையாக கடலுக்கு அடியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா ஐஸ்ல வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக பாக்டீரியாவை விட ஆயிரம் மடங்கு சிறிய அளவில் உள்ள வைரஸ்கள் இருபது தொடக்கம் இருநூறு நானோமீட்டர் அளவே இருக்கும். ஆனா இந்த ராட்சத வைரஸ்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு தசம் ஐந்து மைக்ரோமீட்டர் என்கின்ற அளவுல பெரிய அளவு பாக்டீரியா அளவை விட பெருசா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவை மனித கண்களால் மட்டுமின்றி சிறிய வகை மைக்ரோஸ்கோப்பினாலும் பார்த்தறிய முடியாத ஒரு வைரஸ் தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வைரஸ்களால நன்மை தான் ஏற்படும் அப்படின்னு இருக்காங்க. பெரிய வைரஸ்ன்றதுனால நீங்க யோசிக்க வேணாம், பெரிய ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லி நன்மை தான் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டென்மார்க்ல இருக்கக்கூடிய பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ராட்சத வைரஸ் வந்து பனிக்கட்டுகள் உருகுவதை தடுப்பதற்கு மறைமுகமாக செயற்படுகிறது. ஆக பனி மேற்பரப்பில் இருந்து கொண்டும் துளைகள் இருந்து கொண்டும் இந்த வைரஸினுடைய டிஎன்ஏக்கள் சேகரிக்கப்பட்டு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகிறதாம். இவை வந்து பனி வந்து வேகமாக உருகுவதை தடுப்பதனால வெப்பமயமாதல் பிரச்சனையிலிருந்து எங்களை காப்பாற்ற வந்திருக்கக்கூடிய தேவதூதன் அப்படின்ற மாதிரி இந்த வைரஸை புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த வைரஸ்கள் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்டு வராங்களாம். இந்த வைரஸ் எவ்வளவு தூரம் வீரியமாக செயற்படும், எவ்வளவு தூரம் பனிக்கட்டுகளை உருக விடாமல் பாதுகாத்துக் கொள்ளும், இது தொடர்பாக எல்லாம் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகிறதாம். காலநிலை மாற்றத்தால் ஆர்டிக் பிரதேசத்தில் பனிக்கட்டிகள் வேகமாக உருகி வருகின்ற நிலையில இந்த ராட்சத வைரஸ்கள் அதற்கு தீர்வாக அமையும் என்ற நம்பிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. தீர்வாக அமையுமா அமையாதான்றத ஆய்வுகளுடைய முடிவுகள் தான் தீர்மானிக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இமயமலையில் அமைந்திருக்கக்கூடிய உலகினுடைய மிகப்பெரிய சிகரமான எவரெஸ்ட், இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எட்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரம் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. நேபாளத்திலிருந்து எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறதுக்கு வந்து உலகினுடைய பல்வேறு இடங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வருவாங்க, மலையேறும் வீரர்கள் வருகை தருவாங்க. இவர்கள் வந்து மலையேற உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பல பேர் வந்து எவரெஸ்டினுடைய உச்சிக்கு செல்ல முயற்சி செய்வாங்க. ஆனா குளிர் தாங்க முடியாம அங்க உயிரிழக்கிறதும் வாடிக்கையான ஒரு விஷயமாக இருந்து வருகிறது. அடிக்கடி பனிச்சரிவு ஏற்பட்டும் அங்கேயும் உயிரிழப்புகள் சம்பவிக்கும். சில நேரங்களில் உயிரிழந்தவர்களுடைய உடல்களை மீட்க முடியாத நிலையும் ஏற்படும். இப்படி மீட்க முடியாத உடல்களை அப்படியே அங்கேயே கைவிட்டு வந்துருவாங்க. அது மாத்திரம் இல்லாம மலையேறுகின்ற நபர்களால் எவரெஸ்ட் சிகரத்தில் தொடர்ச்சியாக குப்பைகள் தேங்குகின்ற நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மலையை சுத்தம் செய்தல் பிரசாரத்தை வந்து நேபாள அரசு மேற்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே வந்து இந்த பிரசாரத்தை மேற்கொண்டு சுத்தம் செய்து வராங்க. இந்த வருடம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த வருடம் கடந்த ஏப்ரல் மாதம் நேபாளத்தினுடைய ராணுவ வீரர்கள் இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. பனிரெண்டு பேர் கொண்ட ராணுவ வீரர்கள் வந்து பதினெட்டு பேர் கொண்ட மலையேற உதவி புரிகின்ற குழுவினரோடு பயணத்தை ஆரம்பித்து ஐம்பத்தைந்து நாட்கள் இந்த சுத்திகரிப்பு பணியில ஈடுபட்டு கிட்டத்தட்ட பதினோரு டன் குப்பைகளை வந்து எவரெஸ்ட் சிகரத்திலிருந்து அகற்றி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, பதினோரு டன் குப்பைகளை வந்து எவரெஸ்ட் சிகரத்திலிருந்து அனுப்பியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் கிளீன் பண்றாங்க. இந்த வருஷம் மாத்திரமே சேர்ந்த குப்பைகளுடைய எண்ணிக்கை தான் பதினோரு டன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக அதிகமான மக்கள் வர வர குப்பை அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம ஐந்து மனித உடல்கள் மற்றும் ஒரு மண்டையோடு ஆகியவையும் அகற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. செய்தி பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமா இருக்குல்ல. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில மிகப்பெரிய போர் இடம்பெற்று வருகிறது. பல மாதமாக இந்த போர் இடம்பெற்று வருகிறது. ரஃபாவிலையும் இருதரப்புக்கும் இடையில மோதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹமாஸ் இயக்கத்தை வந்து முற்றுமுழுதாக அழிக்கும் வரை இந்த போர் தொடரும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில மத்திய காசாவில் இருக்கக்கூடிய நூசிராடில பள்ளிக்கூடத்துல ஹமாஸ் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கூறி இஸ்ரேல் ராணுவம் வந்து வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஆக ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் வந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆக இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்தப்படும் போது தேடப்படுபவர்கள் குற்றவாளிகள் இருந்தாலும் அவர்களோடு சேர்த்து அப்பாவி பொதுமக்களும் கொல்லப்படுகிறார்கள். ஆக இதை இஸ்ரேல் வந்து நிறுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இல்ல, நாங்க அந்த மாதிரியான தாக்குதல் எதுவுமே செய்யல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நடத்தப்பட்ட தாக்குதலா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், அங்கே சந்தேகத்துக்கு இடமான யாரோ இருந்திருக்கிறார்கள். அதை குறித்து தாக்குதல் நடத்தியதுல ஐந்து குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஏழு பேர் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது ஒரு பெரிய பரபரப்பாக இருந்தாலும் நடத்தப்பட்ட இடம் இன்னமும் பரபரப்பை கூடியிருக்கிறது. அது ஒரு பாடசாலை, பள்ளிக்கூடத்தில் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்றது வந்து நிச்சயமா ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதலை வந்து இஸ்ரேலும் வந்து உறுதி செய்திருக்காங்க. இது தொடர்பாக ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு அதை சமாளிப்பதற்கு இஸ்ரேல் வந்து வெகுவாக பொய் சொல்லிக் கொண்டு வருகிறது. ஆக இந்த பொய்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. சர்வதேச சமூகம் தலையிட வேண்டும், இதற்கு சரியான தீர்வை வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லப்படுற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, போர் இப்போதைக்கு முடிவடையாது, தொடரும்.